Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான கசப்பு தன்மை உள்ள சுண்ட வத்தல் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் மசாலாலாம் வீட்டிலையே செஞ்சு பண்ணதுனால இந்த சுண்ட வத்தல் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி சுண்ட வத்தலை சேர்த்து வறுத்துக்க போகிறோம். இந்த சுண்ட வத்தல் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். சுண்ட வத்தல் கருகிராமல் வறுத்து எடுத்துக்க போகிறோம். தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். அதே கடாயில் இருக்கிற எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 10 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால இந்த வத்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே பூண்டு 5 சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அடுத்ததாக ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன், உங்கள் காரத்துக்கேற்ப வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு நான் 1 ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசால் பொடியோட நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த சுண்ட வத்தலை கால்வாசி சேர்த்துக்கலாம். நாம் ஒரு கைப்பிடி சுண்ட வத்தலை வறுத்து எடுத்து வச்சுருந்தோம். இப்போது இந்த ஸ்டேஜில் மசால் பொடியோட கால்வாசி சுண்ட வத்தலை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சின்ன எலும்பிச்சை சைஸ் அளவுள்ள புளியை கரைச்சி வச்சுருந்தேன். புளி தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். இந்த வத்த குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து கொதிக்க விட போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும் பாருங்கள்.
வத்த குழம்புக்கான தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ. பிகினிங்கில் நம்ம வறுத்து எடுத்து வச்சிருந்த சுண்ட வத்தல், தேங்காய் பூ, சுண்ட வத்தல் இந்த ரெண்டையும் நல்லா மையாக அரைச்சிட்டு குழம்போடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். கொதிக்க கொதிக்க நமக்கு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகும். மசாலா அரைச்ச மிக்சி அலசின தண்ணியும் சேர்த்து கொதிக்க விட்டுக்கிறேன். கால்வாசி சுண்ட வத்தலை பிகினிங்கில் சேர்த்ததுக்கு காரணம் அது முழுசு முழுசாக அழகாக தெரியும், அதனால தான். இந்த அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டும் சேர்ந்து குழம்போட நல்லா கொதிச்சு வரணும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வீட்லேயே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சுண்ட வத்தல் குழம்பு ரெடி. இந்த சுண்ட வத்தல் குழம்புல கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இது வயிற்றுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கிட்ஸுக்கெல்லாம் இதை சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழகிடணும். இந்த சுண்ட வத்தல் குழம்புக்கு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த சுண்ட வத்தல் குழம்பை 2-3 டேஸுக்கு நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். மசாலாலாம் வீட்டிலையே ரெடி பண்ணி பண்ணுறதுனால இந்த சுண்ட வத்தல் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.